மைண்டில் வச்சுக்கோங்க, திரு Diwakar அவர்களுக்கு ஏற்பட்ட நிலைமை தான் நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படும். recent-ஆக மதுரையில் நான் இந்த போஸ்டரை பார்த்தேன். அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, இதுக்கப்புறம் திரு Diwakar அவர்கள் பற்றி அவதூறு பரப்புனா கண்டிப்பாக லீகல் ஆக்ஷன் எடுக்கப்படும் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இதை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஒரு காலத்தில் எப்படி இருந்த மனுஷனா இன்னைக்கு இப்படி வந்து விட்டுட்டீங்களாடா அப்படின்னா. இதுக்கு சைக்காலஜியில் டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. பட் நான் ஒரு புதுசாக ஒரு விஷயத்த சொல்லணும்னு ஆசைப்படுறேன். அது பேர் தான் பில்ட் அண்ட் பிரேக் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு மனுஷனை புகழும் போது ரொம்ப புகழில் கொண்டு போயிட்டு அவரை கீழே கொண்டு வரும்போது ரொம்ப அதில் பாலத்தை கொண்டு போய் விடுறாங்க பில்ட் அண்ட் பிரேக் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா, Diwakar அவர்கள் இன்ஃப்ளூயன்சர் ஆன பிறகு அவரை நிறையா டிவியில் கூப்பிட்டு நிறைய யூடியூப் சேனல் வந்து இன்டர்வியூ பண்ணாங்க. அப்போ சார் அதை பண்ணுங்க சார், இதை பண்ணுங்க சார், ரொம்ப அழகாக பண்ணுறீங்க சார் அப்படின்னு சொன்னாங்க. நிறையா காலேஜில் அவர் சீஃப் கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி மூவிலெல்லாம் he got the opportunity. But இன்னைக்கு அதே சோசியல் மீடியா பீப்புள் யூடியூபர்ஸ் வந்து அவரை ரொம்ப கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இது அவர் வாழ்க்கையில மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையிலையும் இது நடந்திருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆர்கனைசேஷனில் வேலை சேரும்போது சூப்பராக வேலை பார்க்குற தம்பி, அப்படி தம்பி, இப்படி தம்பின்னு சொல்லி கடைசியாக அவங்கள நல்லா புரிஞ்சுட்டு கடைசியாக அவங்கள தூக்கி வெளியே போடும்போது நம்ம வாழ்க்கையே ரொம்ப மோசமாக தான் முடிஞ்சிருக்கும். இது நிறைய பேருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும். இப்போ நிறைய பேர் புகழின் உச்சியில் இருப்பீங்க. இதே மாதிரியான விஷயங்கள் Diwakar-க்கு நடந்த மாதிரி உங்களுக்கும் நடக்கலாம். ஸோ இதுதான் வந்து லைஃப். ஸோ இது என்னோட கருத்து. ஸோ உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much.